சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ற தலைப்பிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஜாதகத்திலே ஒன்று ஐந்து ஒன்பதாவது பாவங்களை வைத்து இப்பிறவி முற்பிறவி ஆகியவற்றின் பலாபலன்கள் எதனால் எப்படி வந்தது என்பதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது இந்த ஆன்மாவானது அதற்கு எதையுமே அனுபவிக்கக்கூடிய தன்மை கிடையாது. ஆனால் அந்த ஆன்மா தான் நம்மளுடைய கர்மாவை சுமந்து கொண்டு வருகிறது. அது சுமந்து கொண்டு எங்கே வருகிறது? மனித பிறவியாய் இருக்கும்போது செய்கின்ற பாவ புண்ணியங்களை சுமந்து கொண்டு வருகிறது. அப்படி சுமந்து கொண்டு வரக்கூடிய அந்த ஆத்மாவானது அடுத்த மனித பிறவிதான் பிறக்கும் என்று நாம் கொள்ள முடியாது. இப்பொழுது நான் மனித பிறவியாக இருக்கும் பொழுது பல பேர் சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய அளவிற்கு உண்டான உணவுப் பொருட்களையோ அல்லது செல்வங்களையோ நான் ஒருவன் மட்டுமேவோ அல்லது என் குடும்பம் மட்டுமேவோ அதனை இந்த மனித பிறவியிலே அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்றால் பல பேரினுடைய கடன் சுமையை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அடுத்தவர்களுடைய உரிமையை உடைமையை நாம் திருடி வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். நமக்கு தேவையான அளவு மட்டுமே வைத்து கொண்டிருப்பது புண்ணியம். நமக்கு தேவைக்கு மீறி பல மடங்கு, பல நூறு ஆயிரம் மடங்கு அதனை சேர்த்து வைத்திருப்பது என்பது ஆங்கிலத்திலே ஹோர்டிங் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் இப்பிறவியிலே சுகமாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அது அடுத்தவர்களுடைய கடனை நாம் சுமந்து கொண்டிருப்பதற்கு சமமாகும். அப்படி என்றால் நம்முடைய அடுத்த பிறவியானது மனித பிறவியாக அமைய வாய்ப்பே கிடையாது. அப்பொழுது நாம் எப்படி அடுத்தவர்களுடைய சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கிறோமோ, அடுத்தவர்களுடைய பணத்திற்கு அதிபதியாக இருக்கிறோமோ, அடுத்தவர்களுடைய உணவிற்கு அதிபதியாக இப்பொழுது இருக்கிறோமோ, அந்த எதுவுமே நமக்கு கிடைக்காத, சுகமே கிடைக்காத ஒரு ஈனப்பிறவியாகத்தான் நாம் பிறக்க முடியும்.
ஈனப்பிறவி என்பது எந்த உயிரினத்தையும் குறிப்பாக குறிப்பிட முடியாது. இப்பொழுது நாய் பிறவியாக பிறக்கிறோம் என்றால் அந்த நாய் பிறவியே பெரிய கோடீஸ்வரர் வீட்டிலே பிறந்து வளர்ந்து எல்லா விதமான சுகங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கும். ஆனால் பல நாய் பிறவிகள் சொறி பிடித்து உலகத்திலே உள்ள அத்தனை கஷ்டங்களையும் சுமந்து கொண்டிருக்கும். அது மாதிரியான அல்லது ஒரு பெருச்சியாளியாக ரோடிலே ஓடாத சாக்கடைக்குள்ளேயே ஊர்ந்து செல்லக்கூடிய பெருச்சாளியாக எந்த சுகத்தையுமே பார்க்க முடியாத ஒரு ஈனப்பிறவியாகத்தான் பிறப்பதற்கு வாய்ப்பை நாம் தேடி வைத்து கொண்டிருக்கிறோம். நாம் மட்டுமல்ல, நாம் சேர்த்த அந்த சொத்துக்களை நம்முடன் அனுபவித்து கொண்டிருக்கிற மனைவி, குழந்தைகள், பேரன், பேத்தி, தாய், தகப்பன் என்று அத்தனை பேரும் அந்த தண்டனைக்கு ஆளாகித்தான் தீர வேண்டி உள்ளது. எனவே மக்களே, நாம் இந்த ஜென்மத்திலே மனித பிறவியிலே கூடுமான வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த ஜென்மத்திலே அடுத்தவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதை நாம் வைத்துக்கொண்டு அனுபவிக்காமல் இருப்பது மிக மிக நன்று. அது புண்ணியத்திற்கு சமானம். சாய்ராம், சாய்ராம்.